ஓசோன் பாதுகாப்பு உறுதிமொழி. நான் என் சூழலையும் பூமியையும் காப்பாற்ற அன்புடன் உறுதிமொழி செய்கிறேன். ஓசோன் பரப்பை பாதுகாக்க சிஎஃப்சி போன்ற கொடிய வாயுக்களை அடங்கிய பொருட்களை பயன்படுத்தாமல் இருப்பேன். மின்சாரத்தை மிச்சமாக்க ஒளி விளக்குகளை மற்றும் சாதனங்களை தேவையில்லாமல் பயன்படுத்தாமல் இருப்பேன். காற்றாடிகள் மற்றும் குளிர்பதன கருவிகளை பயன்படுத்துவதை குறைப்பேன் மற்றும் பழைய சாதனங்களை புதியதாக மாற்றுவேன். மறுசுழற்சி செய்பவனாகவும் பசுமையான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பவனாகவும் இருப்பேன். வேகமாக வளர்ந்து வரும் சுற்றுச்சூழல் சவால்களை நிவர்த்தி செய்ய மரங்கள் நடுவதை ஊக்குவிப்பேன். எங்கள் பிரபஞ்சத்தை பாதுகாக்கவும் சூரியனின் கேடுகளை தடுக்கவும் ஓசோன் பரப்பின் முக்கியத்துவத்தை புரிந்து மற்றவர்களுக்கும் அறிவுரை தருவேன்.